கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்.
திருச்செந்தூரிலே வேலாடும்.
பட்டாடை அணிஞ்சு unnikirushnan சார் அவருக்கு மலர் மாலை போடினோம்.
இல்ல, முன்னாடி வந்திருக்கோம், ஒரு கோயிலுக்காக பாடுறதுக்கு வந்திருக்கோம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் சரியாக யாழ் மாவட்டம், குறிப்பாக சொல்லுறோம்னா பலாலி விமான நிலையத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கொக்குவில்ல ராரே மஹால் ஒன்ற கிராண்ட் ஓப்பனிங் நிகழ்வுக்காக எங்களுடைய தென்னிந்திய பாடகர் unnikirushnan மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்திருந்தவர். அவர்களோட கதைச்சு அவர்களுடைய அனுபவம் சம்பந்தமாகவும் எங்களுடைய யாழ்ப்பாணம் சம்பந்தமாக நிறைய விஷயங்களை கதைச்சு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த இடங்களை பாருங்க, unnikirushnan அவர்களையும் மற்ற அனுராதா ஸ்ரீராம் அவர்களையும் வரவழைப்பதற்காக வாகனங்கள் எல்லாமே வந்து நிற்கிற காட்சிகளை தான் பார்க்குறீங்க. அதோடு இந்த இடங்களில் நிறைய மக்கள் அவர்களை பார்ப்பதற்காகவும் அவர்களுக்கு மலர் மாலைகள் இட்டு எல்லாமே அவர்களை கௌரவிப்பதற்காகவும் காத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நிறைய பயணிகள் இந்த இடங்களில் வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த இடங்களை பாருங்க, மலர் மாலைகள் எல்லாம் வைத்து வரவழைப்பதற்காக வந்து நிற்கிறோம். இவை தான் இந்த நிகழ்வை ஆர்கனைஸ் பண்ற ஆட்கள். நிறைய பயணிகள் எல்லாமே வந்து நிற்கிறோம். எல்லாருமே பாருங்க, அவர்கள் வாரதை எதிர்பார்த்து கொண்டு நிற்கணும். அவ்வளவு சந்தோஷத்துல பாருங்க, அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வெளியில வந்தாங்க.
அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்து கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. உள்ள புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கணும்.
உள்ள வந்ததும் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கணும்.
Thank you, thank you ma'am, thank you.
Anuradha Sriram அவர்களுக்கு பட்டாடை அணிஞ்சு கௌரவிக்கணும். unnikirushnan சார் அவருக்கு மலர் மாலை போடினோம். தொண்ணூறாம் ஆண்டுகளில் எல்லாரையும் வசப்படுத்தி வைத்த ஒரு பாடகர்.
விடுங்க விடுங்க. Hello ma'am, welcome to Jaffna. Ma'am, welcome to Jaffna.
Good, that's okay. Just that if we can manage that.
சென்டர்ல ஒரு மேப்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
யாழ்ப்பாணத்தில் வந்ததை பற்றி உங்களோட என்ன கருத்து? யாழ்ப்பாணம் தான் ஃபர்ஸ்ட் டைமா இல்லையா?
எல்லாம் முன்னாடி வந்திருக்கோம், ஒரு கோயிலுக்காக பாடுறதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். அது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஏர்போர்ட்டு ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம் நம்ம. ரொம்ப சந்தோஷம் இங்கே Jaffna மக்களை மீட் பண்ணணும்னு. அந்த ஹோப்ஃபுல்லி
எங்களுக்காண்டி ஒரு பாடல் ஏதாவது ஏதாவது ஒரு பாடல் உங்களோட எங்களுக்காக, யாழ்ப்பாண மக்களுக்காக.
எது உங்களுக்காண்டியா? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. கட்டாயம் வந்து ராரே மாலுக்கு வாங்க. இந்த ஈவினிங் ஒரு ஃபுல் கச்சேரி இருக்குது. நான் மாத்திரம் இல்லை, unnikirushnan சார் எல்லாரும் வந்திருக்காங்க. So please be there. Yeah, thank you.
இந்த தளபதி கச்சேரி திருவிழா அதுக்கு நீங்கள் போயிருந்தீங்களா? அது என்ன மாதிரி இருந்தது?
இல்லை sir, thank you.
எங்க unnikirushnan அவரை காணல?
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். யாழ்ப்பாணம் வந்துக்கிறீங்க, யாழ்ப்பாணம் என்ன கருத்து சொல்ல போறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கிறீங்க
ஆக்சுவலா இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்தது எல்லாரையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு. Thank you, thank you.
sir? இருங்க இருங்க சார், இருங்க இருங்க சார். ஓரிரு வரிகள் சார்.
தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இந்த சாரல் தென்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூரல் முத்து தூரல்.
Okay, thank you sir. Miss வாங்க, மிஸ் வாங்க, மிஸ் வாங்க, இருங்க இருங்க மிஸ்.
Thank you, thank you,
அதான் மிஸ் வணக்கம். யாழ்ப்பாணம் வந்தது மிக சந்தோஷம்.
thank you. மிக்க நன்றி. Thank you.
ஒரு ஒரு பக்தி பாடல் ஓரிரு வரிகள்.
நாங்கள் பாடிட்டு நம்ம பாடிட்டோமே, என்ன பாடல் என்ன?
ஒரு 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 பக்தி பாடல் ஓரிரு வரிகள்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீதில் எதிரொலிக்கும்.
நன்றி நன்றி மிஸ், நன்றி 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 நன்றி.
ஆமா ஆமா இன்னும் எடுக்கல ராமு. அதோட வந்து சாரும் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வரியினம் பாடல் நிகழ்ச்சி இருக்கு, வாங்க எல்லாரும் பார்க்கலாம்.
தொடர்ந்து இன்றைய தினம் இந்த நிகழ்வானது வெகு விமர்சையாக இடம்பெறப்போது. அதற்காக பாருங்க, மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்து போகிற காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே இந்த இடங்களில் இராணுவ வீரர்களும் நிற்கிற காட்சிகள் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வா இந்த வாகனத்தில் தான் இரண்டு பேருமே போயினோம். ராரே மஹால் கிராண்ட் ஓப்பனிங் நிகழ்வுக்காக இந்த இடங்களில் வந்து unnikirushnan மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் வந்து போகிற காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.